ஒரே ஒரு வேலை என்னன்னா தனி மனிதனுடைய நன்மை. இது ஒண்ணுதான் எனக்கு ஒரு வேலை. நீங்க எதே ஜாதி இருக்கட்டும், மதம் இருக்கட்டும், எந்த தேசத்துல இருக்கட்டும், எங்கேயோ இருக்கட்டும், உலகத்துல எனக்கு ஒரே வேலை, பிரத்தியொரு மனிதனு ஆரோக்கியமா அமைதியா ஆனந்தமா வாழணும்னு செய்யறதுக்கு என்ன செய்யணுமோ அதுக்கு ஒரு உறுதி எடுத்திருக்கிற. எனக்கு கூட லட்சக்கணக்கில் மக்கள் இருக்கிறாங்க, அந்த உறுதியோட இருக்கிறாங்க. உலகத்துக்கே தாயா இருப்பேன் உறுதி எடுத்தாதான் நான் என் கூட என் கூட செயல் செய்யறதுக்கு அவருக்கு அனுமதி கொடுக்குறேன் நான். இந்த மாதிரி இருக்கிற இடத்துல சும்மா இப்படி பருப்பு இருக்கீங்க, பருப்புங்க எவ்வளவு நாள் பருப்புங்க பார்க்கலாம்.
அதை பத்தி பொருட்படுத்துறதாக இல்லை.
நம்ம நாட்டுல எப்படின்னா எதனால் ஒரு வெற்றிகரமா நடந்தா அவன் குற்றவாளியா பண்ணணும்னு ரொம்ப முயற்சி நடக்குது. என்னத்துக்குன்னா நாட்டை பத்தி கவனம் இல்லை, மக்கள் பத்தி கவனம் இல்லை, அவர் ஏதோ தொழில்னு நினைச்சுக்கிறாங்க. அது
இல்லை, உங்கள் மீது நடத்தப்படுகிற இந்த தாக்குதல் ஒரு மத ரீதியான தாக்குதலா பாக்குறீங்களா?
அதெல்லாம் வேண்டாம். ஏத்துக்கு இப்போ நான் எந்த மதத்துக்கு சேர்ந்தவன் இல்லைன்னு வச்சுக்கோங்க. என்னத்துக்குன்னா நான் மனித நேயத்துக்கு சேர்ந்தவன்.